நீங்கள் இரவு 12 மணிக்கு பிறகு வீட்டின் வெளியே போகிறீர்களா? அப்படிச் செய்தால் இந்த கதை உங்களுக்கு தான். ஒரு காலத்தில் மதுரைக்கு அருகே உள்ள கிராமத்தில் இரவில் மட்டும் தோன்றும் இரத்தக்காட்டேரி பற்றிய வதந்தி பரவியது. அந்த பேய் மனிதர்களின் இரத்தத்தை உறிஞ்சும். பொதுவாக இரவு 12 மணிக்குப் பிறகு வெளியில் நடமாடுபவர்களையே அது பிடித்துவிடும். ஒரு நாள் கிராமத்தில் இருந்து மூன்று இளைஞர்கள் அஞ்சாமல், எதுவும் இல்லை, பேய் என்றெல்லாம் எதுவும் கிடையாது என்று வாதம் போட்டார்கள். அதற்காக முழு நிலவின் இரவில் பஞ்சாயத்து மன்றம் அருகே உள்ள பழைய கிணற்றுக்குப் போனார்கள். அங்கே சென்றதும் காற்று திடீரென குளிர்ந்தது. நாய் குரைத்தது. அந்த கிணற்றின் அருகே வெள்ளை உடை அணிந்த நீண்ட கூந்தலுடன் ஒரு பெண் அமர்ந்து கொண்டிருந்தாள். அக்கா, யார் நீங்க? என்று ஒருவர் கேட்டார். அவள் மெதுவாக தலை தூக்கினாள். பல்லுகள் பாம்பைப் போல நீண்டிருந்தது. வாயிலே ரத்தம் ஒழுகிக் கொண்டிருந்தது. அவள் பாய்ந்தவுடன் ஒருவன் கத்தி விழுந்தான். மற்ற இருவர் ஓடி ஓடி கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அடுத்த நாள் காலை அவர்கள் திரும்பிப் போய் பார்த்தபோது கிணற்றின் அருகே இருந்தது ஒரே இரத்தக் குளம். ஆனால் அவர்களது நண்பனின் உடல் எங்கும் இல்லை. பாதையில நள்ளிரவு நேரத்தில் ஒரு பெண் அமர்ந்திருப்பதை மக்கள் பார்த்ததாகச் சொல்லுகிறார்கள்.